குதிரி தான் உதிர அது எங்க மீட்டி நான் அது புல்லு தண்ணி சாப்பாடு எதுவும் வைக்காம அது சாப்பாடு கொடுத்துறதுனால எனக்கு புரியுதுங்களா அது பயன் என்ன அசவடி உதலை உதவிக்கு உலகம் கொடுக்கணும் உதள மனைவி கேட்கணும் உதள முதல சுத்தி காட்டணும் இதெல்லாம் பண்ணா இந்த அந்த உழுத்து திரும்ப பண்ணியிருக்கோம் இல்ல முறை வாகனம் இருக்குது தெரியுமா இந்த மகாரணம் புரியுதா இந்த ரத்தம் பட்டு வீட்டு வாசலப்பட்டா பாழாய் சரி ஓடி கிடைக்கா கட்டிட தெரியாமல் நடந்துருச்சு என்ன பரியா அப்படின்னா குதிரையில ஒரு நாலு முடி கொண்டு வந்து அது யூரி போக வச்சு அது மரம் இதெல்லாம் பண்ணி அந்த குதிரை ரத்தியெல்லாம் போட்டு ஒரு நாலு முறை முதல வாசம் அடைச்சி அந்த நீரை குதிரையோட யூரி போட்டு வீட்டுக்குள்ள நினைச்சா தான் அந்த பரிகாரம் நடத்தியா புரிந்துருந்தார் அது பரிகாரி முதலாம் பசுவ மேல யாரும் நடத்துறது குதிரை அப்ப பால் பட்டை இடம் இது நீச்சம் அது சைவம் இது அசைவம் இந்த சைவம் வந்து அப்ப எவ்வளவு சீம்பார் அந்த பால் அந்த அந்த ரத்தம் அந்த இடம் அந்த காலத்தில் இன்னைக்கு அந்தமாதிரி ஆகி போச்சு அதை வந்து அந்த ரத்தம் படக்கூடாது வீட்டில் பால் பண்ண படக்கூடாது அது பலமா அடவை ஏதோ ஒரு இதான் புரிஞ்சதுன்னு தெரியாது அப்ப எவ்வளவு

எப்படி கடுமையான பரிகாரம் பாருங்க இது சாதாரண விஷயம் இதெல்லாம் பெரிய ரகசியம் இதெல்லாம் அதை முடிஞ்சு சொல்றாங்கன்னு அப்படின் உடம்பு முடிஞ்சு வாங்குமா அப்ப இதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்கா அப்போ அப்ப ஒவ்வொரு பிராணிகளுக்கும் ஒவ்வொரு பல நாட்டில் அந்த பிராணிகள் எல்லாம் நம்ம கிட்ட கரெக்டா செயல்படுதான் தெரியும் அதனாலதான் உங்களை எல்லாம் ஒரு பரிகாரத்தை சொன்னீங்க வெள்ளிக்கிழமை பால்ல குடிங்க திங்கள் காவனுக்கு பசும்பால குழைய பெண்கள் அம்மனுக்கு அபிஷேகம் பண்றீங்க சாமி ஜமணப்பாடு நீங்க ஜமன பாரு அப்ப உங்கள்கிட்ட சந்தி கூட்டுறோம்ல அப்போ அந்த பாலில் நீங்க குழிங்க ஒரு நாள் தாமரை ஊற வச்சு தாமரம் தேக்கிற குடிங்க ஒரு நாள் ஒன்பது நவராணியத்தை ரயில் போற வச்சு காலையில் நவகானியத்தே இருக்கீங்க இதெல்லாம் குளிச்சிங்கன்னா உங்க உடம்புல என்னென்ன நல்லா நம்ம மேல வேகப்பட்டது வீட்டுப்பட்டது நிறையாம தெரியாம பட்டது எல்லா தோசை புனிதமான முதல் நீங்கள் புனித மாதங்கம் எப்படி கையா வரைக்கும் எல்லாம் போகணும் தெரியல சாமியோட சக்திகளை மட்டும் தெரிஞ்சதுக்கு மட்டும் போகலீங்க அது புனிதமான அந்த புனிதமான நம்ம நம்மளும் புனித நம்ம நிறைய ஒரு இலக்கு வருது ஒரு கருப்பு கருணாங்க வருது கெட்டதும் சொல்றோம் எல்லாருக்கும் நம்ம போக வேண்டியதா இருக்கும் அத்தனையும் செய்யறோம் நல்லா செஞ்ச போது உடம்பு புரிதப்படுத்தோம்னா நெகட்டிவ் ஏறிட்டே தான் இருக்கும் பாசிட்டிவ் மாத்தீங்க அதுக்கு நாம அந்த இயற்கை மூலிகை தீர்த்தா அதுக்கு பாடல கொடுங்கன்னு நீங்க ஒரு பெரிய பயிர் இருக்குது அது எப்ப சொல்றதுன்னு தெரியாம இருக்க

எத்தனை பேர் எ பேர்ந்து எல்ல இருபத்தரண்டு பேரு இதெல்லாம் புக்களையே வராத அவசியம் அப்படின்னா புக்களுக்கு நல்ல சரியிலே கேட்டேன் அவ்வளவு எழுத முடியாதுன்னு சொல்றாரு ஒரு பரிகார குழந்தை படிக்கிறதா அப்படின்னு நினைச்சிருவாங்க நான் ஒரு பரிகாரம் சொல்லி அசுர வளர்ச்சி இந்த குரு தான் இருக்க அசுர வளர்ச்சி பேரு குரு சொல்ல முடியல இருந்தாலும் இன்னைக்கு நான் அந்த குழுக்கு சொல்றேன்

ஒன்பது கிலோ உப்பு சுத்தி போடும் கரெக்டுங்களா ஒன்பது கிலோ உப்பு சுத்தி இதுல பின்னாடி ஒரு மாலை போடணும் உங்களுக்கு களத்தில் எல்லாரும் பின்னாடி மாலை போடணும் கரெக்டுங்களா முன்னாடி ஒரு மாலை படம் இப்போ எத்தனை ஏச்சு ரெண்டு மாலை ஆச்சு கரெக்டுங்களா ஒம்பது எலுமிச்ச பழத்தை உப்பு மேலே கொண்டு வைக்கணும் உப்பு மேலே கொண்டு வைக்கணும் வச்சுட்டு அந்த ஒம்பது இலையை தாண்டி நீங்கள் வெளியே வரணும்ல அந்த ஒன்பது இலைக்குள்ளதை நீங்கள் உட்காண்டி சரிங்களா மாலை போட்டு நீங்கள் ஒன்பது இலையில உட்காண்டிங்க

ஒன்பது சூழா ஒன்பது தற்கோரா வெளியில அந்த ஒன்பது இளம் ஒரு இடத்துல திருநூறு கொடி வச்சாங்க உங்களுடைய தாய்ந்த வேண்டி உங்களுடைய அப்பா அம்மா உங்களுடைய குலதெய்வம் எல்லாத்தையும் வேண்டி உன் ஜென்மத்தில் நான் ஏதாவது பாவங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த ஜென்மத்துல ஏதாவது நான் பாவங்கள் பண்ணியிருந்தாலும் என் வாழ்க்கையில எங்களுடைய தாவரத்துல ஏதாவது பிறக்கும் போது அர்ப்பணி தோஷங்கள் எது இதோட நிபதியாக சொல்லி வெளியில ஒன்பது ஒன்பது அப்படி எழுதி புரியுது புரியுது கொஞ்சம் தண்ணி போட்டிருக்க ஏன்னா நெருப்பல செய் இதை செஞ்சுட்டு அந்த சூட அப்படியே ஒரு பிரார்த்தனை சூடம் அப்படியே வரைக்கும் நான் ஏற்கனவே ஒரு கரிகாரம் அது கூட பாவங்கள்

உங்களோட வாழை பட்டாசு ஆயிரம் இதுக்கு அப்புறம் வெளியில எழுஞ்சு நல்ல விதிச்சுட்டு வெளிய வந்து உள்ளுபடியே பின்னாடி இருக்கிற மாலைய தப்பணி போட்டு பின்னாடியே போடணும் முன்னாடி இருக்கிற மாலை முன்னாடியே போட்டுட்டேன் பாவை குத்திட்டு அந்த பாவோட ஈரத்தோட எரிஞ்சு குழந்தை விதிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல எல்லா தருணங்களையும் இதுக்கு மேல நீங்க கொடுத்துட்டு வேற தொழில் மாத்திட்டு நீங்க நல்லபடியா சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு சாமி கொண்டு வந்தேன் நான் அறிந்தோம் அறியாமல் தெரிந்தோம் தெரியாமல் நான் செய்ய பாவதற்கெல்லாம் நான் செய்துட்டேன் இன்னைக்கு மேலும் எனக்கு இந்த கோடிய அசு வச்சு வேண்டியிருக்கேன் ஒரு அண்ணாவே அதுக்கு மேல இந்த உலகத்தை பயிரும் இறக்கி வச்சுட்டு எழுச்சி பணி கொடுத்துட்டு அடுத்த இந்த கோவில திருப்பி அடைய சூரியன் போய் பார்க்குறீங்க குழந்தைகள் போய் பார்க்கறீங்க தாயிரத்தை பிறகு அதாவது ऐसा कोई नहीं थे मेरा यार ये सेली और पूरा डिग्री तैयार हो रही है अब वो दोस्तों वो बोला नाच से वो तो बाहर मारे वोट फिर आई उसको सुनाई गई से सुनाई गई इधर का डेली का इंटरव्यू पा रहे हैं एफपी के पर्याय से जा अधिकारी के सर है अधिकारी के सर नहीं اور ان کے جیسے انترا پڑھایا اپ کو اپ کو پڑھایا انترا پڑھایا اپ کو اپ کو پڑھایا یہ